ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது வந்து சாத்தியம் இல்லை அப்படின்னு இல்லைங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
மத்திய நிதி அமைச்சர்
ஏன்னா யூனியன் டெரிட்டரியில பத்து வருஷமா தேர்தல் நடத்த முடியாத ஒரு அரசாங்கம் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் நடத்த முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி.
அதான் நான் சொன்னேங்க. அதாவது காஷ்மீர்ல எலெக்ஷன் நடத்த முடியாத இந்திய ஒன்றிய அரசு ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்த முடியுமா? இப்போ கேட்குற ஒன்றும் வேணாம். ஒரே முதல் கட்டமாக நாடாளுமன்றமும் சட்டமன்றத்தில் ஒரே நாளில் ஒரு நடத்தணும். சரி, அங்க ஒரு சட்டமன்றத்துல ஒரு கட்சிக்கு பெருமை வாய்ப்பு இல்லை, ஆட்சி அமைக்க வாய்ப்பு இல்லை, இல்லை ஆட்சி அமைத்து அது ஆட்சி கலைகிறது. அப்போ என்ன பண்ணுவீங்க? ஒரே வருஷத்து ஒரு வருஷத்துல ஆட்சி கலைகிறது. அப்போ அதுக்கு தேர்தல் நடத்துவீங்களா? இல்லை நான்கு ஆண்டு நீங்க காத்திருப்பீங்களா? இல்லை ஒன்றிய அரசு கூட ஏற்படலாமே. என்னால் இன்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒன்றிய அரசு பாஜக அரசு கூட்டணி அரசு, கூட்டணி ஆட்சி தான். இப்போ நாளைக்கு கூட்டணி கட்சிகள் எல்லாம் வெளியே போயிட்டாங்கன்னா அந்த அரசு கவிழ்ந்து விடும். அப்போ என்ன பண்ணுவீங்க? நாலா ஆண்டுக்கு மோடி தான் பிரதமர், அவருக்கு பெரும்பான்மை இல்லாவிட்டாலும் அவர் தான் பிரதமர் என்று சொல்வீங்களா? இல்லையே. இதுல பல குழப்பங்களை வைத்துக் கொண்டு ஏன் இந்த அவசரம்?
இந்த குழப்பங்கள் நடைமுறை சிக்கல்களை சொன்னதுக்கு அப்புறமும் அதை தெரிய தீவிரமா இருக்கிற காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
குறிப்பாக நாங்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதில் இதுவரைக்கும் வரல. நான் கேட்ட மாதிரி மக்கள் மனதில் ஏற்படுற கேள்விகள். இப்ப நீங்க ஆட்சி அமைக்க முடியல, அப்ப என்ன பண்ணுவீங்க? நடுவில் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு, என்ன பண்ணுவீங்க? அப்போ இன்னொன்னா யாராவது தேர்தலில் வந்து பை எலெக்ஷன் நடக்குமா நடக்காதா? என்ன செய்வீங்க? ஏன் இதனால் நீங்கள் நாட்டுக்கு செய்யக்கூடிய நல்லது என்ன? இதனால் பெரிய மாற்றம் வரப்போகிறதா? முதல்ல வந்து பெட்ரோல் விலையை குறைங்களேன். இந்த உலக அளவிலே கச்சா எண்ணெய் கிட்டத்தட்ட அறுபது எழுபது டாலர் குறைந்துள்ளது. ஆனால் இன்றைக்கு பெட்ரோல் டீசல் நூறு ரூபாய்க்கு மேலதான் இருக்கு. ஏன் அதை நீங்கள் சரி செய்யவில்லை? ஒண்ணு வேணா, பண்ணுக்கும் கிரீமு கேட்டவங்க அன்னபூர்ணா இது போய் தட்டுறீங்களா? தானே செய்றீங்க. மக்கள் தம் பிரச்சனையை சொன்னால் திசை தீர்ப்புன்ற வேலைதான் ஒன்றிய பாஜக செய்கிறது. மக்களின் பிரச்சனையை தீர்ப்பதற்கான எந்த முயற்சியும் அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை.
யூனியன் மினிஸ்டரா நீங்க இருந்திருக்கீங்க, பல்வேறு கலந்துரையாடல் நிகழ்ச்சிகள் நடந்திருக்கும் கூட. ஆனா சமீபத்தில் நடந்தது பெரும் பேசு பொருளா மாறினது, கேள்வி கேட்டவங்களும் மிரட்டப்பட்டாங்கன்ற குற்றச்சாட்டு வந்தது. இது வந்து அவங்களுடைய பிரச்சனையை சொல்லக்கூடாது அப்படின்றத வாயடிக்கிறாங்களா?
அது காரணம் வந்து பாருங்க, நாங்கள்லாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு மாநிலவை மக்களவை உறுப்பினராக வரோம். அதனால் மக்களின் பிரச்சனையில் நாங்கள் அறிகிறோம். சிலர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமல் நியமனம் செய்யப்படுகிறார்கள். அவ்வாறு நியமனம் செய்து கிட்ட பத்தாண்டுக்கு மேலாக அவர்கள் அமைச்சர்கள் இருக்காங்க. மக்கள் பிரச்சனை அவருக்கு தெரியவில்லை. கேட்டா நான் வெங்காயம் சாப்பிட்றது இல்லை, நான் இது சாப்பிட்றது இல்லைன்னு சொல்றாங்க. இதெல்லாம் பேச்சா? இது எதுவாக இருந்தாலும் சரிங்களா, எங்கள் தலைவர் சொன்னது போல் எங்களுக்கு வாக்களித்தவர்களும் சரி, வாக்களி வாக்கு அளிக்காதவர்களும் சேர்ந்து நாங்கள் வேலை செய்வோம். இன்னும் சொல்றோம், நாங்கள் எங்க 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 தலைவர்கள் விட்ட விட்டுருவோம், நீங்க எம்பி கிடையாது, நீ ஒரு கவுன்சிலர் போல மக்களின் பிரச்சனையை நீங்கள் தீர்க்க வேண்டும். இதுதான் எங்களுக்கு இந்த கழகத்தின் இட்ட பணி. ஏன்னா நாங்க வந்த பாரம்பரியம் எப்படி, அவங்க என்ன பண்ணாங்க, மக்களே பார்க்க போறாங்களா? அவங்களுக்கு வந்து அதிகார துஷ்பிரயோகம் தான் செய்ய முடியும். ஏன் அவர் கேட்ட என்ன கேட்டார்? சிரமமா தான் கேட்டாரு அன்னபூர்ண சீனிவாசன். என்ன கேட்டாரு? சும்மா இந்த மாதிரி போடுறீங்க, பண்ணுக்கு வரி இல்லை, கிரீமுக்கு வரி இருக்கு, ரெண்டு சதவீதம் பதினெட்டு பர்சன்ட்.
கம்ப்யூட்டரே கொஞ்சம் திணறுதுன்றாரு. கேட்கறது என்ன தவறு? அவர் என்ன சொன்னார்? ஒரே சீராக வரி செய்வீர்கள், வேண்டுமானால் வரியை உயர்த்தி கொள்ளுங்கள், எங்க எளிதாக்குங்கள், எளி நடைமுறையை எளிதாக்கு. கேட்ட தவறா? அதுக்கு கூப்பிட்டு வச்சு மிரட்டுறது சரியா சொல்லுங்க? இது நியாயமா?
அதே போல மத்திய
அதே போல என்னன்னா, இது என்ன சொல்றதுன்னா, கோவை மக்கள் மீது அவரை அவளுக்கு இதுல காழ்ப்புணர்ச்சி. கோவை மக்களை வந்து மிரட்டலாம், வெளியே என்னன்னு பேச அடுத்த நாள் கூப்பிட்டு ரூம்ல வச்சு ஆபீஸ்ல வச்சு மிரட்டலாம். இது சரியா? அது தவறு இல்லையா? உங்களுக்கு என்ன சொல்றோம், அந்த மேடையிலே இதே பாருங்க, குஜராத் மும்பைல ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. அப்போது குஜராத்தை சேர்ந்த ஒருவர் சொல்றார், என்னது நீங்க இவ்வளவு வரி போடுறீங்க, சர்சார்ஜ் போடுறீங்க, கிட்டத்தட்ட நீங்க ஸ்லீப்பிங் பார்ட்னரா இருக்கீங்க, என் படத்துல தான் நீ இந்தியா இந்திய அரசாங்கமே நடத்துகிறார். அவருக்கு சிரித்து கொண்டு பதிலளித்தார். யாரு? இதே நிர்மலா சீதாராமன் தான். குஜராத்தை சேர்ந்தவர், ஹிந்தி பேசுகிறவர் என்றால் அவருக்கு மரியாதை. நாங்க தமிழ்ல பேசுறா எங்களுக்கு என்ன என்ன அவங்க அவ்வளவு அதுதான் கலாக்காரமா? நான் கேட்க மாட்டோமா? அது நாங்களும் வாக்களித்த இங்க இருக்க மக்கள் இந்திய பிரஜைகள், கேட்பது எங்கள் உரிமை. குறையை கேட்டால் குறையை நிவர்த்தி செய்வதுதான் ஒரு அரசாங்கத்தின் ஒரு அமைச்சரின் பொறுப்பு. பொறுப்பற்ற அமைச்சரின் செயல்பாடு வருத்தது.
அதே போல மத்திய அமைச்சர் நிதி அமைச்சர் நேற்று பேசும்போது நீட் எக்ஸாம்னால ஏழை எளிய மாணவர்கள் வந்து மருத்துவ படிப்பு படிக்கிறாங்க, இல்லைன்னா இந்த கல்லூரிகளில் அதிக கட்டணம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
அதாவது தொடர்ந்து நம்ம வந்து சொன்னோம், முதல்ல கேபிட்டேஷன் ஃபீ இருந்தது. நான் கேபிட்டேஷன் ஃபீயை ஒழிக்க போறோம்னு சொல்லி கொண்டு வந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவக் கல்லூரி ஒரு ஆண்டுக்கு ஃபீஸ் வந்து இருபத்தஞ்சாயிரத்து முப்பதாயிரம் ரூபாய் இருக்கு. இன்னைக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி ஆண்டு ஃபீஸ் பிரைவேட் காலேஜில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சருக்கு போயிருக்கு. இதற்கு யார் காரணம்? ஒன்றிய அரசு தான். இதே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த தம்மா வந்தாங்களே, இந்த நிதியமைச்சர், ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், அவங்க அப்போ நிதியமைச்சர். ஜெயலலிதா செத்த பிறகு இவங்க இந்த முதலமைச்சர் ஆக போறாங்கன்னு ஆசைப்பட்டு மூணு மாசம் டேரா போட்டாங்களே, இதுக்கு தமிழ்நாட்டுல தான் முதல்வர் ஆகுறதுக்கு ஏன்னா அடிமை ஆட்சியை விட்டு வீழ்த்தலாம் என்று. அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, இந்த ஆண்டு நீட் இருக்காது, அதற்காக அங்கு நாங்கள் பாடுபடுகிறோம். அப்போ நீ முதலமைச்சராக போறேன்னு ஒரு கனவு இருக்கும்போது நீ வேற மாதிரி பேசுனீங்க, இப்போ அது கனவு கிடையாது, இப்போ இந்த மாதிரி பேசுறீங்களே. இப்போ நீட் நான் கேட்கிறேன், என்ன இப்போ இதனால வந்து இதுக்கு என்ன சாதிச்சிட்டீங்க? இப்போ நான் கேட்கிறேன், இப்போ நீங்க உங்களுக்கு மருத்துவம் பார்க்குறாரு, பிரதமருக்கு மருத்துவம் பார்க்குறாரு, குடியரசுத் தலைவருக்கு மருத்துவம் பார்க்குறாங்க, ஏன் நிர்மலா சீதாராமன் மருத்துவர் பார்க்குறாங்க, அவங்க நீட் எழுதினாங்களா? நீட் எழுதல. நீட் எழுதாம தலை சிறந்த மருத்துவர், இந்த உலகத்திலே தலை சிறந்த மருத்துவர்கள் யார் என்றால் நீட் எழுதாது. சரி, முடிக்கிறேன் நான். சரி, இவர் இருக்கும்போது ஏன் உங்களுக்கு இது காரணம் என்றால், அறுபதுல என்ன பண்ணீங்க நீங்க? மெடிக்கல் படி மெடிசன் படிக்கணும்னா சமஸ்கிருதம் தெரிஞ்சுக்கணும். நீங்க சமஸ்கிருதத்துக்கும் மெடிசன் படிக்கிறதுக்கு என்ன சம்பந்தம்? ஒரே ஒரு சம்பந்தம் தான். நீ உயர் ஜாதி தான் நீ மெடிசன் படிக்கணும், மற்ற ஜாதியினர் படிக்கக்கூடாது இதுதான். இதே இப்ப கொண்டு வராங்க. நீட்ல வந்து எவ்வளவு குளறுபாடு. கொஸ்டின் பேப்பர் என்ன பண்றாங்க, ஒரே நாள்ல ஒரே டைம்ல இருக்கிறாங்க. ஜப்பான்ல வந்து எழுதலாமா கொஸ்டின் பேப்பர்? அந்த கொஸ்டின் பேப்பர் அங்க லீக் ஆகி இங்க இந்தியாவுக்கு வந்து வெறும் ஆன்சர் ஷீட் லீக் பண்றாங்க. எவ்வளவு ஊழல் நடந்திருக்கு, ஒரு சிபிஐ என்கொயரி நடந்திருக்கு. அதற்கான பொறுப்பான அமைச்சர் ராஜினாமா செய்தாரா இல்லையே? மூடி மறைக்கிறாங்களே. நீட் தேர்வு குளறுபடி. நம்ம தென்னகத்தில் நடக்க நீட் தேர்வு சுத்தமான இருக்கு, மக்கள் மறு அவ்வளவு கடினமா இருக்கு. வரும்போது கிட்டத்தட்ட செக்கிங் செக்கிங்லேயே பாவம் மாணவர்கள் வந்து என்ன படித்தோம் என்பதை மறந்து விடுறாங்க. ஆனால் வட மாநிலத்தை பார்த்தீங்கன்றால் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் கொஸ்டின் பேப்பர் வைத்து கூடவே போய் அவர் காப்பி அடிப்பதற்கு ஒத்துழைப்பு தருகிறார்கள். குறிப்பாக உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், குஜராத்தாக இருக்கட்டும் இருக்கட்டும். ஏன் இதுவும் கேட்கலையா? நீங்க வந்து நீட் எழுதுனா குறைந்தபட்சம் பன்னெண்டாம் கிளாஸ்ல ஐம்பது பர்சன்ட் பாஸ் ஆயிருக்கணும். வாங்கி பாஸ் ஆகாத சட்டம். ஆனால் குஜராத்ல ஒரு மாணவி எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது வாங்கியிருக்காங்க. ஆனா டுவெல்த் பாஸ் ஆனாங்களா? இல்ல, டுவெல்த்ல அவங்க ஃபெயில். திருப்பி எழுதுறாங்க செகண்ட் அட்டம், செகண்ட் அட்டம்ப்ட்லயும். ஆனால் நீட்ல மட்டும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாங்கியிருக்காங்க. இது என்ன சொல்கிறது? குளறுபாடு இருக்கிறது. இந்த குளறுபாடை வைத்து எங்களை ஒடுக்க பார்க்கிறார்கள் ஒன்றிய அரசு.
அதே போல திருப்பதி லட்டு விலங்குகளோட கொழுப்பு அதிகமாக இருக்கலாம், ஹார்ட் அட்டாக்ல இருக்கிறவங்க நிறைய வேதனைப்படுறான்னு சொல்லி
இதை எதிர்க்கிறோம். எதிர்க்கிறோம். நான் என்ன சொல்றதுங்க?
இப்போ கர்நாடகாவில இருந்து நந்தினி நெய் வாங்குறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த திண்டுக்கல்ல இருக்கிற நெய்
அப்ப நந்தினி இந்த அப்ப அரசு யாரு? கர்நாடக அரசு யாரு? காங்க இது பாரதிய ஜனதா அரசு தானே? இப்போ பாரதிய ஜனதா இருக்கிறவங்க தப்பு பண்ணிருக்காங்கன்னு சொல்றீங்களா? எனக்கு தெரியல, நீங்க என்ன சொல்ல வரீங்க? அப்போது பாரதிய ஜனதா அரசு தவறான நெய்யை கொடுத்தாங்கன்னு சொல்றீங்களா? அது கண்டிப்பா என்கொயரி பண்ணலாங்க.
கொழுப்பு லட்டுல விட பிஜேபி தான் கொழுப்பு அதிகமாக இருக்கு.
இப்போ என்கொயரி போயிட்டு இருக்குது.
இந்த யூனியன் யூனியன் மினிஸ்டர் வந்து நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கிட்ட பேசும்போது ஒரு முகம், தமிழ்நாடு தொழில் தொழில் முனைவோர்கிட்ட பேசும்போது ஒரு முகம் சொல்லி சொன்னீங்க.
இந்த அன்னபூர்ணா அன்னபூர்ணா.
அது இங்க தமிழ்நாடு மக்கள் தொடர்ந்து அவங்க தேர்தலை புறக்கணிக்கிறதுக்காக வச்சிருக்கிற ஒரு ஹிடன் கோபம் தானா?
அதாவது தமிழ்நாட்டு மக்களை வந்து பெரியாரு, அண்ணா, கலைஞர், மு க ஸ்டாலின் படிக்க வச்சிட்டாங்க. எங்களுக்கு வந்து எழுதுகிறத நம்ம என்ன கேள்வி கேட்கணும். அங்க பாவம் படிக்க வைக்கல, அவங்க கேள்வி கேட்கறதே இல்லை. நம்ம இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அதிக முதலீடு தமிழ்நாட்டுக்கு ஏன் வருது ஏனென்றால் இந்தியாவில் வந்து பெரிய சொத்து என்ன சொத்து? மனித வளம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இந்த மனித வளத்தை படிக்க விடாம வச்சது யாரு? அவங்க தான். இன்னைக்கு படிக்க வச்சது யாரு? பெரியார், அண்ணா, கலைஞர், தளபதி மு க ஸ்டாலின். இப்போ அதி அதிகமான படித்த மனித வளம் உள்ள மாநிலம் தமிழ்நாடு. அதனாலதான் இன்னைக்கு அதிகமான முதலீடுகள்லாம் தமிழ்நாடு வருது. இந்த மனித வளத்தை பெருக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் தலைவர் தலைவர் முதலமைச்சர் இருக்கிறது. அதனால்தான் நான் முதல்வர் திட்டம், மாணவிகள் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் எல்லாம் படிக்க, அவங்களை வந்து படிக்க, மேல் படிப்பு படிங்க, நீ வெளிநாடு செல்கிறீர்களா அதுக்கும் நாங்கள் உதவுகிறோம் என்ற திட்டத்தை நமது முதல்வர் கொண்டு வந்து நாம் மனித வளத்தை, அது படித்த மாநிலம் முதல் மாநிலமாக இருந்தால்தான் தமிழ்நாடு முன்னேறும்.
வெளி வெளிநாட்டு பயணம் பிரதமர் மோடி சீக்கிரம்.
அவர் இன்னைக்கு நெத்திக்க போறாருங்க. என்னைக்கு பிரதமர் ஆனாரோ அன்னிலேருந்து அவர் இந்தியாவில் இருக்கிறதா கொஞ்சம் கம்மி.
சார், நீங்க ஏற்கனவே பாஜக வாஜ்பாய் தலைமையில அரசாங்கம் இருந்தாலும் கூட அன்றைய காலகட்டத்தில் எதிர்ப்பை விட இப்ப இருக்கிற பிஜேபி அரசாங்கத்தின் மீது கடுமையான எதிர்ப்பு இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
அது வாஜ்பாய் அவர்கள் இவ்வளவு தீவிரமாக இல்லை, மத வெறியுடன் அவர்கள். மோடி அவர்களோ அவர் குஜராத் முதலமைச்சர் இருக்கும்போது இந்த கோத்ரா ரயில் விபத்தில் இருந்து சிறுபான்மையர், குறிப்பாக இஸ்லாமியர், கிறிஸ்துவர் மீது கடும் வெறுப்பில் இருக்கிறார். அந்த வெறுப்பு அரசியலை வைத்துதான் அவர் வாக்கு பெறலாம் என்ற ஒரு தவறான புரிதலோடு செயல்படுகிறார். அது மட்டும் அதை வளர்த்து வருகிறார். எப்போ பார்த்தாலும் வச்சுக்கலாம், எதுவாக இருந்தாலும் ஒரு மத பிரச்சனையை கொண்டு வந்து ஒரு மதத்தை வச்சு அவர்கள் ஆட்சி அமைக்க பார்க்கிறார். ஏன் இதே பார்த்தீர்கள் என்றால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்ன பண்ணாங்க பாஜக? வெற்றிவேல் வீரவேல்னு கையில முருகர் எடுத்தாங்க. அப்புறம் வந்து இந்த தேர்தல் என்ன பண்ணாங்க, ஜெய் ஸ்ரீராம் எடுத்தாங்க. எங்க அயோத்தி கட்டினாங்களோ அங்கேயே பாஜகவுக்கு ஓட்டு இல்லை. இப்ப என்ன பண்ணாரு, ஜெய் ஜெகநாதன் ஒரிசால அவங்க ஆட்சி அமைச்சோன்னே ஜெய் ஸ்ரீராமையும் அவர்கள் விட்டுவிட்டார். அவருக்கு அந்தந்த காலகட்டத்திலே எது எது பயன்படுகிறதோ அதை பயன்படுத்தி மக்களை திசை திருப்புவாங்க. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் தெளிவா இருக்காங்க. நாங்க வந்து எங்க எங்கள் பழக்க வழக்கங்கள் நான் செய்வோம், ஆனால் எங்களுக்கு தேவை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சிறப்பான ஆட்சி. எங்கள் தேவைகளை திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சிறப்பாக செய்கிறார். இந்த நம்பிக்கையில் இருக்கும் போது அதுக்கு பிரச்சனை இல்லை.
பார்லிமெண்ட்ல வந்து முக்கியமான பில் விவாதத்துக்கு வரும்போது எதிர்கட்சிகள் கேட்கிற கேள்விக்கு பதிலளிக்காம இருக்கிறதோ அல்லது வெளியில போன பிறகு அந்த பில்லை நிறைவேற்றுறதோ வெளியே நிறைவேற்றுறதோ செஞ்சுட்டு இருக்கிறது வந்து ஜனநாயகத்தை அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருப்பாங்க.
குறிப்பாக பாரா சென்ற பாராளுமன்றத்தில் எங்கள் உள்ளே விடுதலை எங்கள் எல்லாம் நூற்றுக்கு நூற்றி முப்பது பேரை சஸ்பெண்ட் செய்துவிட்டு அனைத்து சட்டத்திட்டங்களை அவர்கள் கொண்டு வந்தார்கள். இன்னும் வேணாம், நாங்கள் கேட்டோம், இந்தியன் பீனல் கோட் இருக்கு, ஐபிசி, அது ஏங்க இந்தியில விற்கிறீங்க? வாயில வரவே இல்லை. பாரதிய சந்நிதி இதோ சொல்றாங்க, எதுக்கு மாட்டோம்? இந்தியா பாராளுமன்ற நாடாளுமன்றம் சட்டத்தை திருத்திக் கொள்ளலாம், பேரை மாத்திரம் இந்தி பேரை தான் கொண்டு வர வேண்டும் என்று இருக்கிறார். ஒவ்வொன்றுத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்தி பேர் இல்லை சமஸ்கிருதம். ஏன் இதனால் மக்கள் பயன்பாடு இன்னும் ஏங்க ஐம்பது சதவீதம் குறைவாக தான் மக்கள் இந்தியை பேசுறாங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி ஏழு சதவீத மக்கள் பிற மொழி பேசுகிறார்கள். பிற மொழி பேசுகிற மக்களுக்கு ஆங்கிலம் பயன்படுகிறது. இன்னைக்கு ஆங்கிலம் பயன்பெற்ற படிப்பதால் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களோ, கர்நாடகை சேர்ந்தவர்களோ, கேரளாவை சேர்ந்தவர்களோ, ஆந்திராவை சேர்ந்தவர்களோ வெளிநாடு சென்று படித்து பல பல நல்ல வேலையில் இருக்கிறார்கள். ஏன் இந்த இந்தியாவுக்கு விடுதலை கிடைப்பதற்காக முக்கிய காரணமாக இருந்த மொழி ஆங்கிலம் தான். ஏன்னால் பலர் பல மொழி பேசினாலும் ஒற்றுமை ஒற்றுமைப்படுத்திய மொழி ஆங்கிலம். அதனால்தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைப்பதற்கு எளிதாகிறது. ஆனால் இவர்கள் என்னவோ இந்தி பேசுகின்ற மக்கள், அது கவு பெல்ட் என்பாங்க, அதே அது இந்தி பெல்ட், அந்த இந்தி பெல்ட் மக்கள் ஓட்டு இருந்தால் போதும், அவரை அப்படியே வைத்துக் கொள்ளலாம் வைத்து அரசியல் செய்கிறார்கள்.